வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போற வீடியோல மேக்சிமம் எல்லா வீடியோக்களும் அம்பேத்கர் விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா? பாராளுமன்றத்தில் அமித்ஷா அம்பேத்கரை அவதூறாக பேசிட்டாரு, இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது மாதிரி ஒரு பெரிய ஒரு பரபரப்பு வந்து போய்க்கு இருக்கு. இந்தி கூட்டணி, தவெக இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமானு எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? அமித்ஷா மன்னிப்பு கேட்கணும், இல்ல பதவியை ராஜினாமா பண்ணணும், அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சுட்டு இருக்காங்க இந்தி கூட்டணி. உண்மையிலேயே அமித்ஷா என்ன பேசியிருக்காரு, இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்தி கூட்டணி என்ன தெரியுமா சொல்றாங்க? அம்பேத்கர் ராஜ்யசபால இப்படி பேசிவிட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கியத்தை சொல்றாங்க. அம்பேத்கர் அம்பேத்கர் என முழக்கமிடுவது இப்போ ஃபேஷன் ஆயிருச்சு, இதற்கு பதில் கடவுளின் பெயரை உச்சரித்தால் சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும் அப்படின்னு அமித்ஷா ராஜ்யசபால பேசியதாக இந்தி கூட்டணி கொந்தளிக்கிறாங்க. இந்தி கூட்டணியுடைய கொந்தளிப்புக்கு இதுதான் காரணம். அம்பேத்கர் அம்பேத்கர்னு இப்ப கோஷம் போடுறது, முழக்கமிடுவது ஃபேஷன் ஆயிருச்சு, இதற்கு பதில் கடவுளின் பெயரை உச்சரித்தால் சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும் அப்படின்னு அமித்ஷா சொன்னதாக இவங்க சொல்றாங்க. பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க? அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, நான் பேசின அந்த ஸ்பீச்சை எடிட் பண்ணி இப்படி அவதூறு வந்து பரப்புறாங்க, இது ஒரு ஃபேக்கான வீடியோவை பரப்பிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் ஃபேக் வீடியோவை பரப்புனாங்களோ அவங்க மீது ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அதிரடியாக தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ இந்தி கூட்டணியுடைய எம்பிக்கள் எடிட் செய்யப்பட்ட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட விளக்கம் கேட்டு இப்போ நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நம்ம பார்க்குறோம். அப்ப அமித்ஷா என்ன பேசினாரு? அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரசுடைய காலகட்டத்தில் அம்பேத்கர் அவர்களை பல சந்தர்ப்பங்கள்ல அவதூறுபடுத்தியிருக்காங்க congress. பல்வேறு தருணங்கள்ல அம்பேத்கரை தோற்கடிக்க பல முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அம்பேத்கருடைய கருத்துக்கும் காங்கிரசுடைய கருத்துக்கும் டோட்டலா முரண் இருக்கு. அம்பேத்கர் ஆர்டிகிள் 370 எதிர்த்தாரு, ஆனா congress ஆர்டிகிள் 370 அவங்க ரீஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்பேத்கர் நேருவுடைய கேபினெட்ல இருந்து எதுக்காக ராஜினாமா பண்ணாரு, ஏன் ரிசைன் பண்ணாரு, அவருடைய மினிஸ்டர் போஸ்ட்டை ஏன் ரிசைன் பண்ணாரு? நேருவோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தன்னுடைய மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணாரு அம்பேத்கர் அவர்கள். அப்போ அம்பேத்கருக்கு எதிராக ஏகப்பட்ட பாவங்களை வந்து congress பண்ணிருச்சு. அமித்ஷா அவர்கள் ஒரு இன்சிடென்ட்டை அவர் ஷேர் பண்றாரு. நேருவுடைய கேபினெட்ல இருந்து அம்பேத்கர் ரிசைன் பண்றாருல, அந்த காலகட்டத்தில் PC Rai அப்படிங்கிற நபர், இவர் முன்னாள் வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சராக இருந்தவர். அந்த PC Rai அப்படிங்கிற நபர் யார்கிட்ட நேருவுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பக்கத்து அம்பேத்கர், இன்னொரு பக்கத்து ராஜாஜி, இந்த இரண்டு பெரிய ஜாம்பவான்கள் அமைச்சரவையிலிருந்து விலகுனா அரசாங்கம் எப்படி செயல்படும் அப்படின்னு PC Rai அப்படிங்கிறவர் கடிதம் எழுதுறாரு நேருவுக்கு. அதுக்கு நேரு என்ன பதில் கடிதம் குறிப்பிடுறாருன்னா, ராஜாஜி அமைச்சரவையிலிருந்து அவர் விலகுறதுனால சில பாதிப்புகளை, அசௌகரியத்தை வந்து ஏற்படுத்தும். ஆனால் அம்பேத்கர் அமைச்சரவையிலிருந்து விலகுறதுனால பலவீனமெல்லாம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேரு அந்த PC Rai அப்படிங்கிற நபருக்கு பதில் கடிதம் எழுதுறாரு. இதுதான் அம்பேத்கரை congress வந்து மதித்த லட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா ராஜ்யசபால குறிப்பிட்டு பேசுறாரு. இப்படி congress காலகட்டத்தில் அம்பேத்கருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா பட்டியலிட்டு காமிக்கிறாரு அமித்ஷா. அப்பதான் சொல்றாரு, அம்பேத்கருக்கு எதிராக பல்வேறு சதிகளை செஞ்சு நீங்க வந்து தப்பு மேல தப்பா வந்து பண்ணிட்டீங்க. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் மறைச்சு மூடி மறைச்சு அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிட்டு இருக்கீங்க. நீங்க முன்னாடி அவ்வளவு பாவத்தை அம்பேத்கருக்கு பண்ணிட்டு இப்ப அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு முழக்கமிடுறதுனால ஒன்றும் உங்களுக்கு வரப்போறது கிடையாது. இதுக்கு பதிலாக பண்ண பாவத்துக்கு ஒரு பரிகாரத்துக்காக, பிராயச்சித்தம் தேடுறதுக்காக கடவுளின் பெயரை உச்சரித்தாலாவது நீங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அமித்ஷா குறிப்பிடுறாரு. அமித்ஷாவுடைய பாயிண்ட் சிம்பிள் என்னன்னா, congress முன்னாடி அம்பேத்கருக்கு எதிராக பல்வேறு பாலிடிக்ஸ் வந்து பண்ணியிருக்கு. ஆனா இப்ப அது எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு டிராமா போடுது. இப்ப அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு டிராமா போடாம கடவுளுடைய பேரை உச்சரிச்சாவது அம்பேத்கருக்கு பண்ண பாவத்துக்கு கொஞ்சம் ஏதாவது பிராச்சித்தம் கிடைக்கும் அப்படின்னு அமித்ஷா குறிப்பிட்டிருக்காரு. இதுதான் அமித்ஷா பேசின எக்ஸாக்ட் ஸ்டேட்மெண்ட். இதை தான் எடிட் பண்ணி வெட்டி இதை மட்டும் அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு முழக்கம் இருந்து ஃபேஷன் ஆயிருச்சு, இதுக்கு பதிலாக கடவுளுடைய பேரை உச்சரிச்சா சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும், இதை மட்டும் ட்ரிம் பண்ணி இதை மட்டும் ஷேர் பண்றாங்க இந்தி கூட்டணி. உண்மையிலேயே ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் அமித்ஷா பேசினதை நீங்க தேடி பார்த்தீங்கன்னா congress காலகட்டத்தில் அம்பேத்கருக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் அவர் பட்டியலிட்டு காமிச்சிருக்காரு. இது தெரியாம இந்தி கூட்டணியிலிருந்து ஆரம்பிச்சு இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் வரைக்கும் கொந்தளிச்சு ஒரு ஒரு நெகட்டிவான பிம்பத்தை வந்து கட்டமைக்க பார்க்குறாங்க. அமித்ஷா யாரெல்லாம் அந்த எடிட்டட் வீடியோவை ஷேர் பண்ணாங்களோ அவங்க மீது ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் யாரெல்லாம் எந்த எம்பிக்கெல்லாம் அந்த வீடியோவை ஷேர் பண்ணாங்களோ அவங்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். இன்னொரு விஷயமும் அமித்ஷா சொல்றாரு, ஜனசங்க காலத்திலிருந்து பிஜேபி இப்போ வரைக்கும் அம்பேத்கருடைய சித்தாந்தத்தை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிருக்கோம், நான் அம்பேத்கரை அவமதிக்க முடியாத கட்சியிலிருந்து வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம் இந்த விஷயத்துல. நன்றி, ஜெய் ஹிந்த்.